வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்வது அஷ்டவர்க்கம் எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். அஷ்டவர்க்கத்தை பொறுத்தவரை நீங்கள் புத்தகம் வாங்கி படித்து அதன்படி அதெல்லாம் எல்லாத்தையும் அடைத்து அதன் பிறகு கம்ப்யூட்டரில் நீங்கள் ஜாதகத்தை எடுத்து அப்புறமேலு இந்த சோத்திய பிண்டம் இதெல்லாம் நம்ம போ கணக்கு முறைப்படி அதை எல்லாத்தையும் எழுதி வைத்து அதன் பிறகுதான் நாம் இதனை பலனை பார்க்க வேண்டும். அஷ்டவர்க்க முறை என்பது மிக மிக அற்புதமான முறை. அதாவது லக்னம் லக்னம் தேவையே இல்லை. லக்னம் இல்லாமல் கிரகங்களை வைத்து சொல்வதுதான் அது. அவ்வளோ அற்புதமான ஒரு அமைப்பு கொண்டது. துல்லியமாக அதே வேளை அதாவது வருங்காலத்தில் என்ன என்ன நிகழ்வு என்பதனை நட்சத்திரங்களை கொண்டு அறிய உதவும் ஒரு அரிய கணக்கு முறை தான் இந்த அஷ்டவர்க்க முறை என்பது. நாம் நமது பிறப்பு சார்ட்டில் பலன் பார்ப்பது அதன் நிலையான கிரகநிலை கொண்டு பாவம் கொண்டு பார்க்கிறோம். இதில் கோச்சாரம் பயன்படுத்தி பலன் பார்க்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் சனி வர ஒரு அசுப நிகழ்வு, குரு வர ஒரு சுப நிகழ்வு, இப்படித்தான் அவர்கள் பல ஜோதிட சித்த புருஷர்களின் அருள்வாக்கு. ஒருவரின் ஆயுளை அறியலாம் ஓரளவு. இது சனி வரும் நட்சத்திரத்தை கொண்டு இதை ஓர் அளவீடாக கொண்டு பார்ப்பது. உடனே நாம் பயந்து போகக்கூடாது. அதாவது வயதான காலத்தில் தான், அதுவும் கடைசி காலத்தில் தான் இது மாதிரி நிகழ வாய்ப்பு. அதனால் நாம் அதை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அஷ்டவர்க்க முறையில் மூன்று கட்டங்களை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் கட்டம் சர்வாஷ்டக வர்க்கம் என்ற கட்டம். இதில் இரண்டு டிஜிட்டில் எண்கள் இருக்கும் ஒவ்வொரு கட்டத்திலும். இது சுப பிந்துக்கள் என்று பெயர். மொத்தம் ஒரு கட்டத்தில் ஐம்பத்தாறு இருக்கும். ஆக இதில் இவர்கள் குறிப்பிட்டுள்ள சுப பிந்து என்றால் மைனஸ் பண்ணால் அது அசுப பிந்து. அதற்கென்று ஒரு ரேகா சர்வாஷ்டகம்னு தனியாக அது போடாங்க. அதை நாமெல்லாம் போக வேணாம், நம்ம இந்த இதோட முடிச்சுக்குவோம், ஏன்னா குழப்பம் தரும். அது சில ஜோதிட வல்லுநர்கள் செய்வார்கள். இந்த ஏழு கிரகம் ப்ளஸ் லக்னம் தரும் புள்ளிகள் அளவீட்டை கொண்டு தான் இந்த நாம் இதை கணக்கு போடுகின்றோம். ஆக இந்த மொத்தம் மேக்சிமம் எட்டு பிந்துக்கள் தான் வரும் பாயிண்ட் ஒரு கட்டத்துக்கு. ஆக பன்னெண்டு கட்டத்துக்கும் தொண்ணூத்தாறு மேக்சிமம் வந்தால் ஒவ்வொரு கிரகமும் பன்னெண்டு கட்டங்களில் அதனதன் பிந்துக்கள் தரும். அது ஜீரோ டு மேக்சிமம் எட்டு வரை இருக்கும். ஒவ்வொரு கிரகத்தை பன்னெண்டு கட்டம் கொண்ட ஒரு சார்ட் உண்டு. ஆ லக்னத்தை சேர்த்து ஆக எட்டு கட்ட அமைப்பு தனித்தனியாக நாம் எழுதி கொள்ள வேண்டும். முதலில் நமக்கு தெரிவது சர்வாங்க சோதனை டபுள் டிஜிட் உள்ளது. அடுத்து திரிகோண சோதனை, ஏகாதிபத்திய சோதனை என்று சொல்வார்கள். அது செய்வதற்கு முன்பு உள்ள ஒரு சார்ட், அதாவது நாலு ஐந்து இப்படி இருக்கும், ஏழு எட்டு மேக்சிமம், அது ஒரு சார்ட். அடுத்தது மூணாவது சார்ட் ஏகாதிபத்திய திரிகோண சோதனை செய்தது. அது வந்து ஒன்று ஜீரோ ரெண்டு மூணு இப்படி தான் இருக்கும், நாலு அதிகமாக போகாதது. ஆக இந்த மூன்று வித கட்டங்களை வைத்துத்தான் நாம் கணக்கு போட்டு பலன் பார்க்கணும். முதலில் நாம் சர்வாஷ்டக வர்க்கத்தை பயன்படுத்தி பலன் காண்போம். இது ரிஷபலக்ன ஜாதகம். இவர் சர்வாஷ்ட வர்க்கத்தில் சூரியனுக்கு ஒம்போதில் பிந்துக்கள், இவரது சூரியன் தனுசில், இதனால் அதற்கு ஒன்பதாம் இடம் சிம்மம், அதில் உள்ள பிந்துக்கள் எத்தனை என்று குறிக்கணும், நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் சர்வாஷ்டக கட்டத்தை காண்போம். இந்த சர்வாக சர்வாஷ்டக கட்டத்தில் லக்னம் ரிஷபத்தில் முப்பத்தி ரெண்டு, மிதுனம் இருபத்தி ஒன்பது, கடகம் இருபத்தி ஏழு, சிம்மம் முப்பத்தி ஐந்து, கன்னி முப்பத்தி ஆறு, துலாம் முப்பத்தி மூணு, விருச்சிகம் இருபத்தி ரெண்டு, தனுசு இருபத்தி ஒன்று, மகரம் இருபத்தி ரெண்டு, கும்பம் முப்பது, மீனம் இருபத்தெட்டு, மேஷம் இருபத்தி ரெண்டு. இதுதான் சர்வாஷ்டக கட்டம். அடுத்தது ரெண்டாவது சார்ட், அதாவது திரிகோண ஏகாதிபத்தியம் செய்வதற்கு முன்பு உள்ளது. மேஷத்தில் இரண்டு, லக்னத்தில் நான்கு, அடுத்தது மிதுனம் ஆறு, கடகம் அஞ்சு, சிம்மம் ஆறு, கன்னி நாலு, துலாம் நாலு, விருச்சிகம் மூணு, தனுசு நாலு, மகரம் ரெண்டு, கும்பம் ஐந்து, மீனம் மூன்று. அடுத்தது மூணாவது சார்ட், திரிகோ ஏகாதிபத்தியம் திரிகோண சோதனை செய்த பின்பு அது மேஷத்தில் ஜீரோ, ரிஷபத்தில் ரெண்டு, மிதுனத்தில் ரெண்டு, கடகத்தில் ரெண்டு, சிம்மத்தில் நான்கு, கன்னியில் ரெண்டு, துலாத்தில் ஜீரோ, விருச்சிகத்தில் ஜீரோ, தனுசில் ரெண்டு, மகரத்தில் ஜீரோ, கும்பத்தில் ஒன்று, மீனத்தில் ஜீரோ. இந்த இப்போ நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், இந்த இரண்டு சோதனைக்கு பின்பு, அதாவது திரிகோண சோதனை ஏகாதிபத்தினை சோதனை முடிந்த பின்பு இந்த பன்னெண்டு கட்டங்களில் உள்ள பிந்துக்கள் எண்ணிக்கை, அதாவது மூணாவது சார்ட் கூட்டுத்தொகை என்ன, மொத்தம் ஒன்று ரெண்டு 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 நாலு ரெண்டு ரெண்டு ஆக பதினைந்து வரும். இந்த சர்வாஷ்டக சார்ட்டில் சூரியனுக்கு ஒம்போதில் உள்ள பிந்து, சர்வாஷ்டக சார்ட் என்னும்போது தனுசில் இருபத்தொன்று பார்த்தோமா, அதுக்கு ஒன்பது சிம்மம், ஆக அதில் முப்பத்தைந்து இருக்கும். ஆக முப்பத்தைந்து இந்த ஒரு பதினைந்து, இதனை பெருக்க வேண்டும், ஐநூற்றி இருபத்தைந்து வரும். இதனை இருபத்தி ஏழால் வகுக்க பத்தொம்போது முறை ஐநூற்றி ப ப ஐநூற்றி பதிமூன்று போக மிச்சம் பன்னெண்டு வருகிறது. இந்த அதுதான் நட்சத்திரம். ஆக இந்த நட்சத்திரம் ஒரு பௌர்ணமியில் பிறந்தால் அஸ்வினியிலிருந்தும், அதாவது எப்படி என்றால் வளர்பிறையில் பிறந்தால் அஸ்வினி முதல் எண்ணணும், தேய்பிறையில் ஒருவர் பிறந்திருந்தால் அவர் அவிட்டம் முதல் எண்ண வேணும். ஆக அதில் சனி வரும் பொழுது தகப்பனாருக்கு ஆரோக்கிய குறை ஏற்படும். அடுத்தது method chart two, chart three படி பார்ப்போம். சார்ட் டூ என்பது திரிகோண ஏகாதிபத்திய சோதனைக்கு முன்பு உள்ளது, அதாவது நான்கு ஐந்து என்று சொன்னோமே அது. அதில் சூரியன் தனுசில், ஆக அதற்கு ஒன்பது சிம்மம், அதில் ஆறு பிந்துக்கள். இந்த ஆறு பிந்துக்கள் திரிகோண ஏகாதிபத்திய சோதனைக்கு பின் சூரியன் அஷ்டவர்க்கத்தில் உள்ள சார்ட்டில் அந்த பன்னெண்டு கட்டத்தையும் எல்லாம் கூட்டுத்தொகைகள் படி பார்த்தால் உங்களுக்கு சார்ட் மூணின்படி வந்ததென்றால் பெருக்க வேண்டும். இதன்படி சார்ட் மூணில் கூட்டுத்தொகை பதினைந்து, ஆக ஆறு இன்ட்டு பதினைந்து தொண்ணூறு. இதனை இருபத்தி ஏழால் வகுக்க உங்களுக்கு மூணு இருபத்தேழு எண்பத்தொன்று, ஆக தொண்ணூறில் எண்பத்தி ஒன்று போக பாக்கி ஒன்பது. இதனை இவர் கிருஷ்ணபட்சம் தேய்பிரையில் பிறந்ததால் அவிட்டத்திலிருந்து என்ன உங்களுக்கு கே என்ன நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணும் நம்ம. அசு அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. ஆக இந்த ரோகிணியில் வரும் பொழுது சனியோ அல்லது குரு சனி வரும் பொழுது ஒரு தகப்பனாருக்கு ஒரு சில ஆரோக்கிய பாதிப்பு வரும். அடுத்தது தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்பு எப்படி என்று பார்ப்போம். சந்திரனின் அஷ்டவர்க்கத்தில் சந்திரனுக்கு நாளில் உள்ள பிந்து, அதாவது பின்னாஷ்டவர்க்கத்தில் உள்ளது, சந்திரனின் திரிகோண ஏகாதிபத்திய சோதனைக்கு பின் உள்ள பிந்துக்களை கூட்டி இதனை சந்திரனின் அஷ்டக வர்க்க இரண்டு சோதனைக்கு பின்பு உள்ள பிந்துவால் பெருக்க வேண்டும். ஆக அதனை இருபத்தி ஏழால் வகுக்கு வருவதுதான் ஈவுத்தொகை தான் நட்சத்திரத்தை குறிக்கும். அந்த சனியில் வரும்போது அந்த நட்சத்திரத்தில் தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். ஆக இந்த சந்திரன், அது சந்திரன் இருப்பது, சந்திரன் சார்ட்டை இப்பொழுது சொல்கிறேன். சந்திரன் மேஷத்தில் ஐந்து, அதாவது இரண்டு சோதனைக்கு முன்பு மேஷத்தில் ஐந்து, ரிஷபத்தில் நான்கு, மிதுனத்தில் மூணு, கடகத்தில் ஆறு, சிம்மத்தில் மூன்று, கன்னியில் ஆறு, துலாத்தில் ஆறு, விருச்சிகத்தில் ஒன்று, தனுசில் ரெண்டு, மகரத்தில் நான்கு, கும்பத்தில் நான்கு, மீனத்தில் ஐந்து. ஆக இது இது சோதனைக்கு முன்பு, ஏகாதிபத்திய சோதனைக்கு பின்பு அந்த சார்ட் சார்ட் மூணு என்று சொல்லுவோமே அது, அதில் மேஷத்தில் மூன்று, ரிஷபத்தில் ஜீரோ, மிதுனத்தில் ஜீரோ, கடகத்தில் ஐந்து, சிம்மத்தில் ஒன்று, கன்னியில் ரெண்டு, துலாத்தில் மூன்று, விருச்சிகம் ஜீரோ, தனுசு ஜீரோ, மகரம் ஜீரோ, கும்பம் ஜீரோ, மீனத்தில் நான்கு. இப்போ ரெண்டு சார்ட்டை பார்த்துட்டீங்க. ஆக இப்பொழுது நாம் கணக்கு போட வேண்டும். அதாவது இந்த சந்திரனின் முதல் எடுத்தவர்களமா சர்வாஷ்டகா சார்ட், அது சந்திரன் சிம்மத்தில் இருந்தது. ஆக சிம்மத்திலிருந்து நான்காவது வீடை என்ன வேண்டும்? சிம்மத்தில் முப்பத்தஞ்சு, கன்னியில் முப்பத்தி ஆறு, துலாத்தில் முப்பத்தி மூணு, விருச்சிகத்தில் இருபத்தி ரெண்டு. ஆக இந்த இருபத்தி ரெண்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை அந்த இந்த சோதனைக்கு பின்பு உள்ளது என்று கூட்டி கூட்டுத்தொகை வருகிறது அல்லவா, அதால் பெருக்க வேண்டும். அது எத்தனை வரும் என்றால் உங்களுக்கு பத்தொம்போது வரும். ஆக உங்களுக்கு இந்த கூட்டுத்தொகை பத்தொம்போது இன்ட்டு ஒன்று பத்தொம்போது வருவதால் அந்த நட்சத்திரத்தை பத்தொம்போதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு எப்படி கணக்கு போட வேண்டும் என்று சொன்னால், சந்திரனின் சந்திரனுடைய சார்ட்டில் அதை எடுத்து பார்க்கணும். எப்படி என்றால், சந்திரனின் அஷ்டவர்க்கத்தில் சந்திரனுக்கு நாளில் உள்ள பிந்துவால் சந்திரனின் திரிகோண ஏகாதிபத்திய சோதனைக்கு பின் உள்ள பிந்துக்களின் எண்ணிக்கை கூட்டி இதனை சந்திரன் அஷ்டவர்க்கத்தால் இரண்டு சோதனைக்கு முன்பு உள்ள பின் நாளில் உள்ள பிந்துவால் பெருக்க அதனை இருபத்தேழால் வகுக்க வரும் மீதி ஈவே நட்சத்திரமாகும். அதில் சனி வர தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். இரண்டு சோதனைக்கு முன்பு சந்திரன் அஷ்டவர்க்கத்தில் நாளில் உள்ளது ஒன்று, இரண்டு சோதனைக்கு பின்பு சந்திரன் அந்த அஷ்டவர்க்கத்தை மொத்தம் உள்ள கூட்டுத்தொகை பத்தொன்பது ஆக பத்தொன்பது இன்ட்டு ஒன்று பை டுவெண்ட்டி செவன், இருபத்தேழு நட்சத்திரத்திற்குள் வந்தால் அதை நட்சத்திரத்தை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக உங்களுக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் மூலமாக வரும். அசுவினியிலிருந்து மூல நட்சத்திரத்திலிருந்து சனி வர தாய்க்கு ஒரு அசௌகரியம் ஏற்படும். இது ஒரு முறை. அடுத்தது முன்பு சொன்னோம் அல்லவா, இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்தொம்போது அது நானூற்றி பதினெட்டு வரும். இந்த நானூற்றி பதினெட்டை இருபத்தேழால் வகுக்க உங்களுக்கு மொத்தம் பாக்கி பதிமூன்று வரும். அதாவது நானூற்றி ஐந்து வந்த பிறகு அந்த நானூற்றி பதினெட்டில் நானூற்றி ஐந்தை கழிக்க பதிமூணாவது நட்சத்திரம் ஆக பூர நட்சத்திரம் வரும் பொழுது இவருக்கு தாய்க்கு உடல்நிலை கோளாறு ஏற்படும். அடுத்த முறை அதை எப்படி என்று பார்ப்போம். நான்காவது முறை, சூரியனின் சோத்திய பிண்டத்தை சூரியனின் அஷ்டவர்க்கத்தில் சூரியனுக்கு ஒன்பதில் உள்ள பரலில் பெருக்கி இருபத்தி ஏழால் வகுக்க வரும் மீதிதான் ஒரு நட்சத்திரம். அதில் சனி வரும்போது ஒரு அசௌகரியத்தை தகப்பனுக்கு கொடுத்துவிடும். சூரியனின் சோத்தியபிண்டம் நூற்றி முப்பத்தி ஏழு. ஆக சூரியன் இருந்த தனுசிலிருந்து ஒன்பதாவது இடத்தில் இருப்பது சூரியன் அஷ்டவர்க்க சார்ட்டில் அது ஆறு, அதாவது இரண்டு சோதனைக்கு முன்பு. ஆக நூற்றி முப்பத்தி ஏழு இன்ட்டு ஆறு எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு டிவைடட் பை டுவெண்ட்டி செவன். அப்போ முப்பது இருபத்தி ஏழு எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி இருபத்தி ரெண்டிலிருந்து எண்ணூற்றி பத்தை கழிக்க பன்னிரெண்டு. ஆக தேய்பிரையான அவிட்டத்திலிருந்து என்ன ஆயில்யம். இதுகோ இதன் திரிகோண நட்சத்திரத்தில் சனி வர தகப்பனுக்கு ஆரோக்கிய கேடு அது நிகழ்ந்தது. அடுத்தது நாம் ஒரு ஜாதகனின் ஆரோக்கியம் எப்பொழுது பாதிக்கும்? எட்டாம் அதிபதி குரு துலாத்தில் திரிகோண சோதனை ஏகாதிபத்திய சோதனை பிறகு பின் உள்ளது ஒன்று, அதற்கு முன் முப்பத்தி மூன்று. ஆக உங்களுக்கு இந்த முப்பத்தி மூணு இன்ட்டு ஒன்று டிவைடட் பை டுவெல் அது என்ன வருகிறதோ அதுதான் அந்த மாதம். அதில் சூரியன் வர, அந்த ராசியில் சூரியன் வர உடல் நலக் கோளாறு. இதில் எட்டாம் அதிபதி குரு துலாத்தில் சோதனைக்கு பின்பு ஒரு பிந்து, அதற்கு ஏகாதிபத்திய சோதனைக்கு முன்பு உள்ள பிந்து முப்பத்தி மூணு, சர்வாஷ்ட வர்க்கத்திலாக ஒன்று இன்ட்டு முப்பத்தி மூணு டிவைடட் பை டுவெல். ஆக முப்பத்தி மூன்றில் முப்பத்தி மூன்றை பன்னிரெண்டால் வகுத்தால் ஒன்று போக பாக்கி ஒன்பது, ஒன்பதாவது மாதம், அதாவது மார்கழி மாதம் என்று அர்த்தம். சித்திரையிலிருந்து கூட்ட வேண்டும். சித்திரை ஒன்று, ஆக சித்திரை வைகாசி ஆணி அப்படின்னும் போது ஒன்பதாவது மாதம் உங்களுக்கு வந்து என்ன வரும் என்று சொன்னால் மேஷத்திலிருந்து ஒன்பது தனுசு, அப்போ மார்கழி மாதம், அதாவது பிறந்த மாதத்திலேயே அவர் ஒரு அசௌகரியத்தை அனுபவிக்க நேருகின்றது. இதுதான் இந்த அஷ்டவர்க்கத்தில் ஒரு சிறப்பு அம்சம். அதாவது அஷ்டவர்க்கத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டியது மூணு சார்ட். சர்வாஷ்டக வர்க்கம் அப்படி என்று ஒன்று, அது ரெண்டு டிஜிட்டில் இருக்கும். அடுத்தது இன்னும் ஒன்று பின்னாஷ்டக வர்க்கம், அது ஒன்பது எட்டு ஏழு கிரகத்திற்கும் லக்னம் சேர்த்து எட்டுக்கும் நாலு அஞ்சு நாலு அஞ்சு மேக்சிமம் எட்டு வரல வரும், அது பின்னாஷ்டக வர்க்கம். அடுத்தது ஏ திரிகோண ஏகாதிபத்திய சோதனைக்கு பின்பு அது ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு தான் வரும். இப்போ மூணு சார்ட் என்னென்னு மூணு விதம் புரிஞ்சுக்கிட்டீங்களா என்னென்னு? இதை யூஸ் பண்ணி தான் நீங்கள் கணக்கு போடும்போது மிக துல்லியமாக வரும். இதற்கு லக்னம் இத்தனை டிகிரியில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆக இந்த அஷ்டவர்க்கத்தின் மூலம் ஒரு ஆரோக்கிய பாதிப்பு எப்படி ஏற்படுகிறது என்ற கணக்கை அறிவதற்கு இது உதவுமாக அஷ்டவர்க்கமும் ஆரோக்கியமும் என்ற ஒரு தலைப்பு இதுக்கு மிக பொருந்தும், சால பொருந்தும். ஆக நன்றி. உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.